Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
senthil balaji வசம் மீண்டும் கோவை. சங்கிகளுக்கு பயத்தை காட்டிய ஸ்டாலின். 1.5 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்த senthil balaji மீண்டும் அதே துறைக்கு அமைச்சராகிவிட்டார். சிறை செல்வதற்கு முன்பு கரூர், கோவை என்று 2 மாவட்ட அரசியலை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். மீண்டும் அமைச்சராகி ஒரு வாரத்திற்கு பிறகு senthil balaji Karur மாவட்டத்துக்கு சென்றுள்ளார். இருப்பினும் அவர் கோவை மாவட்டத்திற்கு வரவில்லை. இப்போது வரை முத்துசாமியே கோவை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ அமைச்சராக உள்ளார். மிக விரைவிலேயே senthil balajiயை கோவை பொறுப்பு அமைச்சராக நியமித்து அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருக்கும் senthil balaji Kovai பொறுப்பு அமைச்சராக நியமித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மாவட்ட வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்தவும், பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும், இயற்கை சீற்றம், நோய் தொற்று இன்ன பிற நேரங்களில் அவசர கால பணிகளை கூடுதலாக மேற்கொள்ளவும் senthil balaji மட்டுமின்றி வேறு சில அமைச்சர்களையும் பொறுப்பு அமைச்சர்களாக நியமித்து mk stalin ஆணையிட்டுள்ளார். அதன்படி மாவட்ட வாரியாக பின்வரும் அமைச்சர்கள் பொறுப்பு அமைச்சர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்திற்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்களையும், தேனி மாவட்டத்திற்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு இ பெரியசாமி அவர்களையும், திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்களையும், தருமபுரி மாவட்டத்திற்கு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்களையும், தென்காசி மாவட்டத்திற்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண் துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran அவர்களையும், கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களையும், நீலகிரி மாவட்டத்திற்கு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மு.பெ. சுவாமிநாதன் அவர்களையும், கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களையும், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு we senthil balaji அவர்களையும், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்களையும், பெரம்பலூர் மாவட்டத்திற்கு போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களையும், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு சிவ we Meyyanathan ஆகியோரை பொறுப்பு அமைச்சராக நியமித்து mk stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.